அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road Bharat petrol bunk அடுத்த மெட் பிளஸ் எதிரில் இடம் விற்பனை. 24 அடி ரோடு, நார்த் ஃபேஸிங், 40 அடி அகலம், 60 அடி நீளம், 2400 ஸ்கொயர் ஃபீட். ஒரு சதுரடி விலை 5000 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம். வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கொளத்தூர் கடப்பா ரோட்டில் நாம் இருக்கின்றோம். பாரத் பெட்ரோல் பங்க் அடுத்த இந்த ராணா எலக்ட்ரிக்கல் மற்றும் மெட் பிளஸ் அருகில் நாம் இருக்கின்றோம். S43 Villivakkam to Pudur bus செல்கின்றது. வாடிக்கையாளர்களே, இந்த பஸ் ரூட்டில் இருந்து மிக அருகில் 2400 ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் 100 ஃபீட் ரோடு டிஆர்ஜே ஹாஸ்பிட்டலிருந்து அருகில் உள்ள கெனால் ரோடு எண்டில் வந்து லெஃப்ட் திரும்பினால் இந்த Kadappa road Bharat petrol bunk அடுத்த இந்த ராணா எலக்ட்ரிக்கல் இடத்தில் நாம் இருக்கின்றோம். இங்கு அஸ்ஸாதிக் மஸ்ஜித் உள்ளது மற்றும் வானத்தின் வாசல் சர்ச், மிகப்பெரிய சர்ச் இங்கே உள்ளது. இந்த இடம் 40 அடி அகலம், 60 அடி நீளம், 2400 ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர்களே, 2400 ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. 24 அடி ரோடு. இந்த ரோடு 24 அடி ரோடு, நார்த் ஃபேஸிங். வாடிக்கையாளர்களே, ஒரு சதுரடி விலை 5000 ரூபாய் மட்டுமே. ஒரு சதுரடி விலை 5000 ரூபாய் மட்டுமே. மிக அருமையான இடம், அருகில் உள்ள வீடுகள். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம், 2400 ஸ்கொயர் ஃபீட் இடம். மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.